करार्धमोदकं सदा विमुक्तिसाधकं प्रह्लादरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेवदैत्यकं नकासुवासुनाशकं नमामि तं विनायकं। जय गणेश जय गणेश जय गणेश पाहि मां। श्री गणेश श्री गणेश श्री गणेश रक्ष माम्। नवेदरादिभीकरो नवोदितार्कभास्वरो नवत्सुरारिनिर्झरो नराधिकापदुद्धरो सुरेश्वरो निधीश्वरो गजेश्वरो गणेश्वरो महेश्वरो तमाश्रये परात्परो निरन्तरो। जय गणेश जय गणेश जय गणेश पाहि मां। श्री गणेश श्री गणेश श्री गणेश रक्ष माम्। समस्तलोकसङ्करो निरस्तदैत्यकुङ्करो दरे दरोदरं परो परे भवक्त्रमक्षरं कृपाकरो क्षमाकरो मुदाकरो यशस्करो मनस्करो नमस्कृतो नमस्करोमि भास्वरो। जय गणेश जय गणेश जय गणेश पाहि मां। श्री गणेश श्री गणेश श्री गणेश रक्ष मां। जय गणेश जय गणेश जय गणेश पाहि मां। श्री गणेश श्री गणेश श्री गणेश रक्ष माम्। ॐ यो मां पुष्पं वे। ॐ कविं कवीनामुपमश्रवस्तमो ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानः शृण्वन्नोदविश्रीदसादनो श्रीमन्महागणपतये नमः। ॐ जय गणेश जय गणेश।
ஐயா, இந்த கோவிலுக்கு எவ்வளவு நாளா நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு நாலு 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 வருஷமா வந்திருக்கேன் சார்.
நான் ஒரு ஏழு வருஷமா வந்துக்கிறேன்.
நான் ஒரு சூழ்நிலை வந்தேன், ஒரு ரொம்ப சூழ்நிலை எனக்கு ஒன்றும் முடியல. இந்த சூழ்நிலை வந்தேன், சரி மேலும் மேலும் படிப்படியாக வர ஆரம்பிச்சேன்.
நீங்க சொந்த ஊர் எந்த ஊர் ஐயா?
நான் சொந்த ஊர் குடியாத்தம்.
குடியாத்தம். நீங்க ஐயா?
குடியாத்தம்.
நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மிலி வட்டம் அகவல கிராமத்துல எனக்கு வசித்து வருகிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து எப்படின்னாக்கா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வார வாரம் தட்சிணாமூர்த்தி குருவாரம் நச்சாடி வந்து போயிட்டு இருந்தேன்.
ம். சரி.
ரொம்ப ஐக்கியமா வந்து இந்த ஒரு மூணு வருஷத்துல தான் ஐயாவுடைய பார்வையில் நான் பட்டு என்னுடைய என் குடும்பத்தை பற்றி என்னை பற்றி எவ்வளவு ஈவலா பேசுனாங்க.
ம். சரி.
எனக்கு இப்போ வந்து நான் ஐயாவுடைய பார்வை என்னோட பட்டு அந்த சிவனை எனக்கு வரந்து கொடுக்குற மாதிரி ஒரு நாளும் நான் கருதுகிறேன்.
ம்.
என்னுடைய ப பொண்ணுக்கு, என்னுடைய மனைவிக்கு எல்லாம் அவருடைய முழுமுடைய சித்தருடைய முழு முழு மனது அருள் பெற்றுள்ளோம் நாங்கள் அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர எல்லாம் அவர் கொடுத்த மகாதேவர் கொடுத்த சித்தர்களுடைய திருக்கரங்களால என் பொண்ணு பத்தாவது பாஸ் பண்ணி படிக்கிறா.
ம். ஆ. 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 ம். சரி.
இன்னைக்கு என் குடும்பம் அப்படின்னு பார்த்தாக்கா ஐயாவுடைய பார்வையில என் குடும்பம் நல்லபடியா ஓடிக்கொண்டு
இ- இவரை சந்திக்கணும்னா ஐயா சித்தரை பார்க்கணும்னா எந்த நாள்ல வந்தா பார்க்கலாம்?
எல்லா நாள்லயும் வரலாம். ஆனா விசேஷ நாள்ல வந்து
எல்லா நாள்லயும் வரலாம்.
ம்.
கிருத்திகை, பௌர்ணமி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி இது மாதிரி நாள்ல தினமும் சேந்திரமனாக்கா ஒரு அஞ்சு மணி மேல
ம். ம். ம்.
நைட்டு ஒன்பது ஒன்பது வரைக்கும் இருப்பார்.
நடராஜ் ஆஹ் நடராஜுக்கு ஏகசாலை நடக்கிறது தினமும்.
சரி.
ஆஹ் கணபதிக்கு, காயத்ரிக்கு, ஆஹ் பிள்ளையாருக்கு, சிவனுக்கு ஒன்பதரை மணி வரைக்கும் இது தினந்தோறும் நடக்கின்ற திருக்காட்சி தரிசன பூஜைகள்.
ம். ம். சரி.
பிறகு வந்து விசேஷமான நாட்கள்ல கூட்டம் அதிகமா அதிகம். இப்ப சுமாரா ஒரு நார்மலான ஒரு முந்நூறு பேர் நார்மலான நாட்கள்ல முந்நூறு பேர் இருக்கும்.
ஓகே. ம்.
இன்னைக்கு பிரதோஷத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் பக்தர்கள் திரண்டு கொண்டிருப்பார்கள்.
ம்.
ஆனா டெய்லி யோகம் நடக்குது. அஞ்சு ஆறு இடத்துல யோகம் நடக்குது.
வெளியூர்ல இருந்து வராங்க, டெல்லியில இருந்து வராங்க, நாமக்கல் இருந்து வராங்க, சேலத்துல இருந்து வராங்க பக்தர்கள், பெங்களூர்ல இருந்து வராங்க, சுத்திப்பட்டு மெட்ராஸ்ல இருந்து வராங்க.
ம்.
எந்த நேரமும் பார்க்கறது கிடையாது.
ம்.
பக் ஐயாவை பார்க்கறதுக்கு ஓடி வராங்க. அந்த நேரத்துல அவங்க அவங்களுக்கு அந்த வர அருள் கெட்டா ஐயாவை பாக்குறாங்க.
ஆ. கண்டிப்பா.
ஆமா, எங்களுக்கு இங்க வந்து போனாவே மகாதேவ மலை வந்தாவே மனநோய் தீரும்.
மனநோய் தீரும்.
ஆமா, மகாதேவ மலை வந்தாவே மனநோய் தீரும். எத்தனையோ சித்தர்களை எத்தனையோ சாமியார்களை நான் கேள்விப்பட்டு பார்த்துருவோம். ஆனா என் உயிர் மூச்சு நாடி எல்லாமே இவர். ஐப்பசி மாசத்துல வர இன்னைக்கு சோமவாரத்துல இருக்கிற மகா பிரதோஷம். இந்த பிரதோஷத்துல வந்து இந்த மகாதேவருடைய பிரதோஷத்துல நந்திக்கு ஆஹ் அற்புதமான சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், அனைத்து பழ வகைகள் அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் ஒரு பக்தர்கள் ஒரு திரளாக ஒரு ஐநூறுக்கு அறுநூறு பேருக்கு மேல கலந்து கொண்டார்கள். கீழே வந்து இப்ப அன்னதானம் பெற்றாங்க.
அன்னதானம்
அதுக்கப்புறம் இப்ப வந்து மகாதேவர்கள் உள்ள முருக சிலை, சிவன் கணபதிக்காக சிலை எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா எல்லா பக்தர்களும் சித்தர்கிட்ட ஆசீர்வதித்து விபூதி பெற்றுக்கொள்வாங்க.
வா வா வா.
இந்த மகாதேவ ஒரு சித்தர்கிட்ட வந்து ஒரு ஒரு பக்தர்களும் இன்னைக்கு சுமாரா பிரதோஷனாக்கா ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு வருவாங்க. நாலு மணி நாள் அன்ன அபிஷேகம் பௌர்ணமி தினத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஐயாயிரம் பேர் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வந்து இந்த மகாதேவருடைய ஆசீர்வாதமோ சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று பக்தர்கள் ஆசீர்வாதம் பெற்று அந்த திருநீர் வாங்கி கொண்டு வராங்க. இது வரைக்கும் நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா வந்துங்கிறேன். இவருடைய திருக்கரங்களால் வாங்குற விபூதி என்னுடைய குடும்ப பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா விலகி செல்கின்றது.
ஐயா, இவரு இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாம் மருந்து கொடுக்கறதா சொல்றாங்களே, அதை பத்தி?
அஷ்டமி அன்னைக்கு பௌர்ணமில இருந்து ஒன்பதாவது நாள் தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லி அன்னைக்கு வந்து எலுமிச்சை மூலமும் குழந்தை இல்லாதவங்களுக்கு எலுமிச்சை மூலம் கொடுக்காரு.
சரி.
அந்த எலுமிச்சை மூ- இல்ல அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்காங்க, அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க.
ஓகே.
கொடுத்து அதை வந்து ஒரு ஒரு பது இது சொல்றாங்க ட்ரீட்மெண்ட்.
ம்.
அது ட்ரீட்மெண்ட்னால நிறைய நிறைய பேர் எல்லாம் வெளியே இருந்து தான் வராங்களே. பெ- பெங்களூரு, ஹைதராபாத்.
நான் நானே ஒரு என்னுடைய என்னுடைய எடுத்து சொல்ற ஒரு இருபது பேர்ல பதிமூணு பேர் வரப்பெற்றுறாங்க, குழந்தை வரப்பெற்றுறாங்க. அது அட்ரஸோட என்னால சொல்ல முடியும்.
ஒரு எண் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட் நூத்துல சக்சஸ் ஆகிது. நானே வந்து பப்ளிக் எனக்கே சொன்னாங்க, இந்த மாதிரி அங்க போனேன், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்னைய வந்து எப்ப தராங்க ஏது தராங்கன்னு என்னைக்கும் கேட்குறாங்க.
தேய்பிறை அஷ்டமியில வந்தாக்கா காலபைரவருடைய சிறப்பு அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒன்றரைல இருந்து ரெண்டரைக்குள்ள ஐயாறுகிட்ட விபூதி எலுமிச்சை மலை விபூதி வாங்கின்னு மேல தேவர்கிட்ட தட்சிணாமூர்த்தி குரு பகவான் போனாக்கா ஐயா கை திருக்கிறதுனால அந்த குழந்தை இல்லாத வரவங்களுக்கு அந்த மருந்து கொடுக்குறாரு.
சரி. சரி.
அதை பெற்றுக்கொண்டு சில தம்பதிக்கு நான் எட்டுன்னு அந்த தம்பதியில ஒரு இருபது பேர்ல பதிமூணு பேர் உறுதியா சொல்லுவோம், பதிமூணு பேர் இன்னைக்கு குழந்தையோட இருக்கிறாங்க. அதுல கல்பாக்கத்தில் சேர்ந்த அருள் என்ப சுசிதான்றவங்க இரட்டு குயின்ஸ் பிறந்திருக்கிறாங்க. அது எந்த உள்ள சிறப்பு.
அதே போல அந்த ரெண்டு ரெண்டரை மணிக்கு வந்து க காலபைரவர் அபிஷேகம் பண்ணிட்டு தேர் ஊர்கள் வரும்.
ம்.
நம்ம சித்தர் ஊர்கள் வருவாரு.
ஓகே.
அதுல வந்து விபூதியும் எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. அது வந்து பிஸ்னஸ் மேனுக்கு எல்லாமே நிறைய பயன் பண்றாங்க.
ம். ஐயா சிலர் கெட்ட வார்த்தை பேசுறதா சொல்றாங்க, அது என்ன சொல்றீங்க?
கெட்ட வார்த்தை, அது கெட்ட வார்த்தை பேசினா நல்லதுன்றாங்க எல்லாம்.
அது நாங்க ஒரு வரப்பிரசாதமா தான் நினைக்கிறோம். எல்லா பக்தர்களும் நல்லதா இல்ல, நாங்க எல்லாருமே வரப்பிரசாதமா நினைக்கிறோம்.
ஆமா,
அதை
அவர் எது சொன்னாலும் நல்லதுன்ற மாதிரி.
நல்லது.
நாங்க வரப்பிரசாதமா தான் நினைக்கிறோம் சார்.
ஆமா ஆமா.